Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. செஞ்சேரிமலை ஏரியாவில் 1 ஏக்கர் 70 சென்ட் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. மொத்த ஏரியா 1 ஏக்கர் 70 சென்ட்டுங்க. செஞ்சேரிமலையிலேருந்து பெதப்பம்பட்டி போகிற வழியில் இருக்குதுங்க. அந்த செஞ்சேரிமலை பெதப்பம்பட்டி மெயின் ரோட்லேருந்து 200 அடியில் இந்த ப்ராப்பர்ட்டி, 40 அடி ரோடு, அகலமான ரோடுங்க. அந்த ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. இந்த பூமி தானுங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. இந்த ஒரு லேண்டு தான் வந்து உங்களுக்கு எம்டியாக இருக்குதுங்க. பக்கத்துலேயே பாருங்க, சுற்றி தோப்பு தான் இருக்குதுங்க. இதுக்கு ஆப்போசிட்டும் ஒரு எம்டி லேண்டு தானுங்க. செஞ்சேரிமலை அந்த பெதப்பம்பட்டி மெயின் ரோடுங்கிறது ஒரு 200 அடியிலேயே வந்துருதுங்க. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பல்லடம் உடுமலை மெயின் ரோடு கனெக்ட் பண்ணுற ரோடு தானுங்க. இந்த ரோடு வந்து நேராக நெகமம் போயிருங்க. இந்த டபுள் ரோடு பேஸ்லேயே பஸ் ரூட்டு மேலேயே 1 ஏக்கர் 70 சென்ட் ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. சமசதுர வடிவில் இருக்குதுங்க. ஃபென்சிங் எல்லாம் போடுறாங்க, ஃபென்சிங் போட்டே கொடுத்துருவாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, உங்களுக்கு ஃபேக்ட்ரி பர்பஸ்க்கு, இல்லை விவசாயம் தான் நீங்கள் பண்ணுங்க. அருமையாக நடக்கும், சூப்பராக நடக்கும் பாருங்க. சுற்றியும் தென்னந்தோப்பெல்லாம் பாருங்க, நல்லா காப்புங்க. ஏரியா அருமையான ஏரியாங்க. பிஏபி வாய்க்கால் பாசன வசதி இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கரு 64 லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. மொத்த ஏரியா 1 ஏக்கர் 70 சென்ட்டுங்க. சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. சமசதுர வடிவில் பொட்டி மாதிரி இருக்குதுங்க. பூமியுமே உங்களுக்கு தார் ரோடும் ஒரே மட்டமாக இருக்குதுங்க. ஃபென்சிங் போட்டால் உங்களுக்கு 2 லட்ச ரூபா செலவாகும். ஃபென்சிங் அவங்களே போட்டு தரேன்னு சொல்லிட்டாங்க. ஏற்கனவே ஃபென்சிங் ஓடுற கல்லில் இறக்கிட்டாங்க. அருமையான இடங்க. ரோட்டோரத்தில் கம்பம் இருக்குதுங்க. இந்த கம்பத்துலேருந்து வேணால் லைன் வேணாலும் நீங்கள் இழுத்துக்கலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 944 260 59 63ங்க. நன்றி, வணக்கம்.